இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சத்தி சிரிக்குது, வெக்கமா இல்ல? இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சத்தி சிரிக்குது, பெண்களும் நடமாட முடியல. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை, சிறுமி முதல் பாட்டி வர பாலியல் வன்கொடுமை, வெக்கமா இல்ல? திரு ஸ்டாலின் அவர்களே, ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். திறமையற்ற நிர்வாகம் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற வேண்டும், தேவையான நிதி மத்தியிலிருந்து பெற வேண்டும். அதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி எங்க கூட்டணி. உங்க கூட்டணி எப்படி? இந்தியா கூட்டணி. இப்போ காருக்கு நாலு சக்கரம்னா ஒரு சக்கரம் புடிங்கிட்டு போயிட்டு, டெல்லியில் இருக்கிற கெஜ்ரிவால் அந்த சக்கரம் கழட்டிட்டு போயிட்டு, இன்னைக்கு ஒவ்வொரு சக்கரமா கழட்டிட்டு போற இந்தியா கூட்டணி நீங்க அமைச்சிருக்கிறீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய இந்தியா கூட்டணி நீங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி கொண்டிருக்க என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி, இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியிலே சேர இருக்கின்றது என்பதை நினைவு கொள்ளுங்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்து ஐம்பது மாதம் ஆகி போச்சு. இந்த ஐம்பது மாதத்துல நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? அண்ணா திமுக ஆட்சியில பத்தாண்டுல ஏழு அரசு சட்டக்கல்லூரியை கொண்டு வந்தோம். அண்ணா திமுக ஆட்சியில நாற்பதுக்கு மேற்பட்ட கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்தோம். பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் மூன்று, கால்நடை பூங்கா பிரம்மாண்ட ஐயா ஆயிரம் கோடியில, இப்படி பல கல்லூரிகளை திறந்ததின் விளைவு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நம்முடைய மாணவ செல்வங்கள் குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கின்ற சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்தோம். இப்படி ஒரு திட்டமாவது உங்கள் ஆட்சியிலே நிறைவேற்ற முடிஞ்சதா?